எல்லாருக்கும் வணக்கங்க பல வருஷம் கழிச்சு என்னோட பர்சனல் பேசிலிட்டி எல்லாரும் மீட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியை மீட் பண்ண மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷன் அடிக்கடி இப்படியே மீட் பண்ணுன்னு இருக்கு அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து மீட் பண்ணலாம் செக் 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 ஓகேங்க ஸோ தான் நம்ம படம் ப்ரெஸ் மீட் அப்படிலாம் மீட் பண்ணால் கூட ஒரு பர்ஸ்னலாக மீட் பண்ணும்போது நீங்கள் கேட்குற கேள்வியாக இருக்கலாம் இன்னும் கொஞ்சம் இன்ஃபார்மலாக ஃபன்னாக ஜாலியாக எப்பயுமே இருந்திருக்கு எனக்கு இன்றைக்கும் அந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன் ஸோ ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ ஹேட் குட் ஃபுட் அண்ட் கம்ஃபர்டபுள் ஸோ வில் ஸ்டார்ட் த கொஸ்டின்ஸுங்க ஜெயவாடி வாழ்த்துக்கள் தேங்க்யூங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஈரம் படத்துக்கு அப்புறம் சேம் டேரக்டர் கூட சப்தம் ஒர்க் பண்ணுறீங்க ஸோ சொல்லுங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் ஈரம் ஒரு ரெண்டாவது படம் அரியூர் சரோட ஒர்க் பண்ணப்போ வந்து ரொம்ப புதுசு புதுசாக அவரோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் இந்த வாட்டி ஒர்க் பண்ணும்போது ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது ஆல்ரெடி ஒரு ஃப்ரீக்வன்சி வந்துட்டு ஓகே அவர் இப்படி தான் யோசிப்பார் அவர் ஒரு ஒரு ஷார்ட் வந்து விதமாக நம்ம வந்து அதை எமோட் பண்ணலாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம் ஒரு டேரக்டரை புரிஞ்சுக்கிறப்ப தான் அவர் என்ன எதிர்பார்க்குறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும் ஸோ செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோனன்றது அதிகமாகும் ப்ளஸ் அவரோட விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும் அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள் டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவார் ஸோ ஐ தரவலி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் படங்கள்லேயும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும் அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில் வரும் சப்தம் படத்தில் மட்டுமே எப்போதுமே அந்த ஒவ்வால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்கு சிம்ரன் லைலா லக்ஷ்மி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லையும் நாங்கள் பார்க்க முடியல என்ன காரணம் இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் அந்த படத்தில் பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும் ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படல ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் ஒரு ஒரு கேரக்டருமே சிம்ரன் அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும் லைலா அவங்களோட கேரக்டர் ப்ளஸ் லக்ஷ்மி மேனன் கிங்ஸ்லி ராஜீவ் மேனன் சார் எம்எஸ் பாஸ்கர் சார் எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறி அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங் ஒரு ஃபினிஷிங் அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு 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 அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது ஆனால் லவ் இருக்கும் ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன் நம்ம கொலிங்க நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும் அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம் ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம் அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக அதில் இருக்கும் ஃபிசிக்கலாக ஒரு நார்மலாக ஒரு கமர்ஷியல் படத்தில் வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படலி ஹாய் சார் ஈரம் அரவான் மரகத நாணயம் நிறைய அழகான படங்கள் தமிழில் பண்ணியிருக்கீங்க பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியாக இருக்குது வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிடுறீங்க ஏன் தமிழில் மட்டும் கேப் நிறைய படங்கள் பண்ணலை அப்படியாங்க நான் பார்க்கவே இல்லையே ஐ டென்ட் எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்ததில்லை மேபி எனக்கு அந்த கால்குலேஷன் நான் பண்ணவே இல்லை ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில் சொல்றாங்கன்றத விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் தான் இருந்து ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ உண்மையாக அந்த கதையை சொல்கிறாரு அது எந்த மொழியில் இருந்தாலும் அந்த மொழி நம்ம அது அது வந்து பிடிக்கும் எனக்கு ஸோ வீடு இங்கே தான் கல்யாணம் இங்கே தான் பண்ண ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான் ஃபியூச்சர் கூட இங்கே தான் அங்கேருந்து ஹிந்தியிலேருந்தோ இல்லை தெலுங்குலேருந்து படங்கள் வர போது அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது பட் தமிழில் வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைய படங்கள் இருக்குது பாலாஜி ஸோ மரகதானியம் டூ இருக்குது அதுக்கு வந்து டிஸ்கோன் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது தென் சப்தம் ஐ திங்க் திஸ் இயர் வில் பி ஃபுல் அடிக்கடி மீட் பண்ணணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னாலே அது கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது எனக்கு கண்டிப்பாக நாங்களும் காத்துட்டு இருக்கோம் அண்ட் ஈரம் அறிவழகனோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணீங்க அண்ட் ஆஃப்டர் லாங் ப்ரேக் டென் இயர்ஸ் கழிச்சு இந்த படம் ஸோ உங்கள் டேரக்டர் எப்படி பார்க்குறீங்க அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது செட்டில் அந்த மீண்டும் ஈரம் டிவோம் எனக்கு ஈரம் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் வி ஆல்வேஸ் பின் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ் அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல ஆனால் ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பாண்ட்ன்றது இருந்துகிட்டே இருந்தது நிறைய படங்கள் நடுவில் பேசுவோம் பண்ணணும் அப்படின்ட்டு பட் படம் வந்தது நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நினச்சா பார்த்தாது இல்லை ஒரு டீம் ஒன்று வரணும் அதுக்கு ஸோ இந்த படத்தை கரெக்டாக அது அமைஞ்சது அண்ட் ஐ திங்க் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்குது அது கடவுள் புண்ணியத்தில் ஐ திங்க் இஃப் இட் ஹேப்பன்ஸ் ஐ பி வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் அரிவி சார் அகேன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகெய்ன் பிகாஸ் எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம் மேக்கர் படம் ஹிட்டு நல்லா இருக்கு அது படத்தில் வைக்கலாங்க ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆள் எவ்வளோ அதாவது எவ்வளோ அவர் அவர் பர்சனல் லைஃபை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பண்ணுறாரு அப்படின்னும் போது பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்காக இருக்கலாம் அப்படின்னு தோணும் இந்த படத்தில் வந்து சவுண்ட் இன்ஜினியராக வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்கேன் அது கேட்டப்பே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸாக ஒரு புதுசாக யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் பிளே பண்ணும்போது அது ஒர்க் பண்ணும்போதே ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும் ப்ளஸ் அறிவிசர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்போ எனக்கும் புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அது சரிங்கள பாலகிருஷ்ணா கூட அகண்டா டூ நடிக்கிறீங்க அவர் இந்த படத்தை பற்றிலாம் பேசினாரா அவரோட இது எப்படி அவர் பார்த்தாருங்க ட்ரெய்லர் பார்த்தாரு சூப்பர்காக வந்து அப்படின்னாரு ரெண்டாவது வாட்டி திருப்பியும் போட்டு பார்த்தாரு ஸோ அந்த படத்தில் அந்த பேட்டுக்கான பங்கு எழுத்த என்ன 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 பண்ணுது அந்த பேட் அந்த கான்செப்ட் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டாரு ஐ திங்க் தெலுங்குல கூட ரிலீஸ் ஆகுது படம் அவரையும் பார்க்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது பார்த்தாருன்னா சூப்பர் ஆச்சு சார் நீங்கள் வந்து நிறைய படத்தில் ஹீரோ நடிச்சிருக்கீங்க ஆனால் சில படத்தில் வந்து நெகட்டிவ் ரோல் அண்ட் வில்லன் கேரக்டர் பண்ணுறீங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கேமரா முன்னாடி நிற்கிறது பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹீரோ பெரிய ஹீரோ கூட நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் சரி கொடுத்தாலும் சரி ரொம்ப நல்லா இருக்குது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா என்ன சிம்பிளுங்க இப்போ நீங்கள் நல்லவர் நான் கெட்டவன் வச்சுக்கோங்களேன் சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனால் நல்லா வந்துட்டு கூட வாழ்வான் ஸோ கூட வாழ்றது வந்து நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம் ஒரு ஹீரோவாக பண்ணும்போது அதுக்கான ஒரு அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்டரியே இருக்காது அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு акட்டர பாக்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். அது பதில் வரலையே சார். என்ன பதில்? அதானே வில்லன் பண்ணும்போது இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ஆனா இப்ப ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தான இருக்கறாங்க. ஹீரோவும் வில்லன் மாதிரி தான இருக்காரு. பல பேர் வந்து பல மாதிரி தானே வருது. ஐ திங்க் அப்படி இருந்தா தான் பிடிக்குது எல்லாருமே. சோ என்ன பிடிக்குது அதுக்கு எது மாதிரி தான் பண்ணுவாங்க. அ மிரகம் எத்தியோ எத்தியோ உங்களை எத்தனை பேர் இன்ட்ரு எடுத்திருப்பாங்க? நாங்கள் லாஸ்டாக இப்போ உங்கள் ஒய்ஃப் உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க அதில் கூட ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க எப்படி அவங்க அவங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்ஸ் டு நிக்கி கேட்டேன் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இன்னும் தேவைப்படுது படத்துக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின் ஒரு ஐடியா வந்தது நிக்கி ஒரு வேலை நீ இன்டர்வியூ பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை கூட கேட்கல இமீடியட்டாக பண்ணலாமே எந்த சேனலுக்கு பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் டீம் அவங்கள சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க ஸோ

மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள் உங்கள் ரோல் அரவான் மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான எண்ணிக்கை மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா அந்த மிருகம் ரெண்டு கூடாத மாதிரி வர்றதா கூட ஒரு செய்திலாம் செய்தியாவது என்னது யூகமானு தெரியல ஒன்று வந்தது இல்லைங்க அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார் அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது அது உண்மை அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும் ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க பட் அதில் அந்த அந்த ஒரு பலம் ஒரு ஹானெஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு அதனால நான் பண்ணல வேறு யாரை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க அவங்க இஷ்டம் ப்ரொடியூசராக உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதை ஸ்டார்ட் பண்ணங்களா இல்லையான்னு தெரியல உங்கள் பிரதர் ஒரு படம் பண்ணுங்கள் வியாபாரம் நான் நான் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் என்ன இருக்கா இல்லை அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா பிரதர் இன்னொரு ஷூட் ரெடி பண்ணியிருக்காரு அவர் வந்து கதை கேட்டேனா ஒரு ஆடியன்ஸாக கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவர் திருப்பி நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பாக போவோம் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது நடிக்க கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சோலோவாக கதை கேட்பீங்க இப்போ வந்து உங்க ஒய்ஃபு சேஞ்சு கேட்பீங்களா லவ் ஸ்டோரி எதாவது இல்லை இல்லைங்க அவங்க ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு எங்களோட வெரி இண்டிபென்டன்ட் பட் ஒப்பீனியன் கேட்கறது உண்டு ஒரு விஷயம் நம்ம கதையா கேட்கும் போது அவங்க கிட்ட சும்மா ஜென்ரலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிப்போம்ல அந்த மாதிரி சொல்றது உண்டு அவங்க ஒப்பீனியன் அவங்க கொடுக்கறது உண்டு பட் டிசிஷன் மேக்கிங் அந்தது நான் மட்டும் தான் பண்ணுவேன் ஆல் தி பெஸ்ட் एक्चुअली கंग्रेचुलेट्स அஸ் வெல் थैंक यू இந்த பாரானார்மல் இன்வெஸ்டிகேட்டர் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஃபேமஸா யாரையாவது நீங்க ஃபாலோ பண்ணீங்களா யாரோடதாவது அடாப்ட் பண்ணிருக்கீங்களா கரெக்டா இல்ல கௌரவ் திவாரி ஒருத்தர் இருக்காருங்க இருந்தாரு இப்போ இல்லை அவர் இறந்தது கூட ரொம்ப கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு அவரை பற்றி நிறைய படித்தேன் அவரை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பிளஸ் அவரோட லைஃபும் என்னோட லைஃபும் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தாரு நானும் பைலட் ஆகலாம்னு நினச்சேன் அதுக்கப்புறம் மிருகம் படத்துக்கு அப்புறம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் அந்த பைலட் கோர்ஸ்க்காக போனப்ப அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரனாமல் ஆக்டிவிட்டிஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு பண்ணார் அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை ப அது அதை பற்றி படித்து பாம்பேயில் ஒரு ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரஸ்டிங்காக இருக்கும் ஸோ அவரை பற்றி படித்தங்க எஸ் அதி அதி சார் மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேறு மாதிரி இருக்கும் உங்கள் உடம்பு வேற அளவுக்கு ஸ்டெக்சர் இருக்கும் அந்த படம் எப்படி நீங்கள் உள்வாங்கினீங்க அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம் அப்படி வேறு மாதிரி பேட்டர்ன் இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு ஏன் பார்த்து பார்த்து காலை வச்சுட்டு இருக்கீங்க ஏன் என்ன விஷயம் இல்லைங்க இப்போ கமர்ஷியல் சினிமான்றது அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க நான் ஒரு ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு நினைப்பேன் பிகாஸ் அதுதான் போட்ட காசு ஒரு வசூல் வரும் புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கும்போதோ இல்லை புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க அந்த மாதிரி நம்மளை நம்பி வர சில ப்ரொடியூசர்ஸ் வர்றது கஷ்டம் அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒன்று அமையணும் ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் யாரும் ஒரு ஆள் நினச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க ஒரு நல்ல கேமராமேன் வேணும் ஒரு நல்ல ஆர்ட் டேரெக்டர் வேணும் எடிட்டர் வேணும் மியூசிக் டேரக்டர் வேணும் எல்லாரும் சேர்ந்தால் தான் ஒரு படம் ஸோ அந்த மாதிரி எல்லாேருமே கொஞ்சம் டேலண்டடாக இந்த படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமாக வந்து ஸ்டார்ட் ஆகும் ஸோ மெதுவாக பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம் எல்லாமே அமையிறது கஷ்டம் ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம் எதுவே பண்ணலாமே யாரும் கத்தி கழுத்தில் வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் இல்லை நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு நம்ம பண்ணுற படங்கள் கொஞ்சம் கவனமாக சிறப்பாக பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வம் அங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் கதை நல்லா சூஸ் பண்ணியிருக்கீங்க இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க உங்கள் கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்ணுறதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா இல்லை என்னுடைய லைன் வேறு இன்னொரு லைன் வேறுன்னு இருக்காங்களா இல்லை இல்லைங்க அது ரெண்டு பேரும் பர்சனாலிட்டியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு அவங்க சூஸ் பண்ணுற ஒரு கதைகளாக இருக்கட்டும் நான் சூஸ் பண்ணுற கதைகளாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் ஆனா அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு என்ன மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும் ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தான் அவங்களும் யோசிப்பாங்க நான் படம் செலக்ட் பண்ணும்போது அது நீங்கள் நினைச்சே படங்கள் வந்து ஹலோ படங்கள் வந்து நீங்கள் இருக்கீங்க இப்போ நடிக்காத சமயத்தில் நீங்கள் ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி அர்ஜுன் சார் மாதிரி ஈடுபடலாம் இல்லையா யார் சார் அர்ஜுன் சார் வந்து அப்படி தான் பண்ணார் சேவகன் அப்படி நான் டேரக்ஷன் பண்ணுறோம் கேட்குறீங்களா இல்லை கமர்ஷியல் படமா இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் நீங்கள் அதாவது டேரக்ஷன் என்றது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாப்புங்க எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் என்னால் எடுத்துக்க முடியாது இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஆனா ஆனால் டேரக்ஷன் பண்ணால் திருப்பியும் அடிக்க முடியாது அது டேரக்ஷன் மட்டும்தான் பண்ணணும் இங்க வண்டியை ஓட்டிக்கலாமே பண்ணலாமே இல்லைங்க என்னால் அந்த மாதிரி என்னால் மல்டி டாஸ்கிங் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த சப்தம் பற்றின ஒரு கேள்வி அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நார்மலாக அடிச்சுட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஹாரர் ஃபில் நடிக்கும்போது இமாஜினேஷனில் வந்து நடிக்கணும் ஸோ ஒரு பேய் இல்லை ஆனால் இருக்கப்போ நினச்சி நடிக்கணும் அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது அண்ட் இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது அமானுஷ்யமான விஷயம் நடந்துச்சா ஏன்னா பழைய பேய் படங்கள் சொல்லுவாங்க ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டுப்படுத்தி அடுவாங்க உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் இருந்துச்சா அண்ட் இமாஜினேஷன் அடிக்கும் போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு இன்டர்வியூஸ் நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அது அமானுஷமா இல்லை வந்து மேட்ரு ஆஃப் நடக்குதான்னு சொல்லி தெரியல நேற்று ஹைதராபாத்ல நடந்துட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ஒரு லைட் வச்சுருந்தாங்க இன்டர்வியூ போயிட்டு இருந்தது பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கிளங் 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 கிளங்னு ஆடிக்கிட்டு இருக்கு அது தெரியல டேரக்டர் நான் லைலா மேம் எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை காற்றே வரல ஸோ ஓகே சாரி டோன்ட் டிஸ்டர்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாக்க்லேயே அந்த மாதிரி நிறைய தடவந்துட்டு இருந்துச்சுங்க கடைசியில் என்ன ஆகிடுச்சின்னா அது வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சார் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்கள் அவங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணல ஸோ மேபி அதுவாக இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம் விட ஒன் நோ இன்னொரு கொஸ்டின் கேட்டிங்கன்னோ அதாவது ஜென்ரலான கதைகள் ஈஸியாக அடித்து போயிடலாம் பட் இது மாதிரி இல்லாத விஷயங்களா ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரிங்க இப்போ இப்போ ஹாரர் திரில்லர் அப்படின்னோன்னே அவங்க நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுலாம் இல்லை அது சப்ஜெக்டை பொறுத்து இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரையிலையும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆஸ் அன் ஆக்டர் இல்லை பிகாஸ் ஐ ட்ரஸ்டட் கம்ப்ளீட்லி இந்த டேரெக்டருங்க அந்த டேரக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக அவர் என்ன பண்ணுறாரு அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல ஸோ பே இருக்குது இல்லை அப்படின்னு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ எதாவது பேய் விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா லைஃப்பில் ஆன விஷயங்கள் ஏதாவது இருக்கா அதாங்க அதாவது ஈரம் பண்ணிட்டு இருக்கிற டைமில் எனக்கு பேய் மேல நம்பிக்கை இல்லை பட் இந்த படம் அந்த ரூபன் வைத்தியலிங்கம் என்னோட கேரக்டர் பேர் படத்தில் இந்த கேரக்டருக்கு ஒர்க் பண்ணிகிட்டு அந்த ரிசர்ச் மெட்டீரியல் படிக்கும் போது அவங்க பண்ண வீடியோஸ் அந்த பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸோட ரியல் வீடியோஸ் பார்க்கும்போது மேபி இருக்கலாம் போல இருக்குது கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம நம்பும் கண்ணுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேனா இல்ல சின்ன ஒரு நம்பிக்கை வந்தது சரிங்க சார் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா இருக்கும் அப்படின்னா மென்டல் ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஸோ ஷூட் பண்ணும்போதும் சரி ஆஃப்டர் ஷூட் முடிச்சதுக்கு அப்புறம் சரி நீங்க எப்படி மென்டல் சரி அது ரியல் பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் நான் வந்து பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் நடிக்கிறேன் ஸோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொன்னது கரெக்ட் அவங்களுக்கு அந்த எனர்ஜி வரும்போது அதை அவங்க சென்ஸ் பண்ணும்போது மென்ட்லி தே ஹாஃப் டு பி ஸ்ட்ராங் ரொம்ப தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லாட்டி தேல் பி நோ சக்கம் டு த டோல் ப்ராசஸ் ஸோ எனக்கு அந்த ஒரு இது இல்லை ஸோ பக்கத்தில் நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க ஸோ அந்த தைரியத்தில் அப்படியே ஷூட் பண்ணி சொல்லுங்கள் சார் மறக்குதானா நேம் எப்படி இருந்து போதா எப்போ வரப்போகுதா நெக்ஸ்ட் மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோங்க அதே டீம் அதே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் ஐ திங்க் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு நீங்கள்லாம் எப்படி வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்களோ எனக்கும் அந்த ஆர்வம் இருக்குது ஷூட்டிங் போகணுன்ட்டு ஸோ ஒன்மோர் கொஷின் அண்ட் அரவானில் தன்ஷிகா அப்புறம் பத்மபிரியா உங்கள் நிறைய ஹீரோயின்ஸ் நிக்கி கல்ராணி வந்து நடிச்சிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டப்ஸி நடிச்சிருக்காங்க குண்டல கோதரி ஸோ முன்னாடி உங்கள் படங்களில் வந்து அளவுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஹீரோயின் நடிக்க மாட்டிக்கலாம் ஆஃப்டர் மேரேஜ் நிக்கிட்டே தான் கண்டிஷன்ஸ் இருக்கா இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக நடிக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா இல்லை ஓகே இருக்கும் அதே இல்லாமல் இருக்கும் அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு சில ஸ்கிரிப்ட்ல இன்டிமேட் சீன்ஸ் இருக்கும்போது யார் பெர்மிஷனும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கதை நல்லா இருந்தால் போய் பண்ணிவிடுவோம் இப்போ கொண்டாட்டிக்கிட்ட கண்டிப்பாக கேட்டாகணும்மா இந்த மாதிரி இருக்குது ஓகேவா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல தப்பு இல்லையே பட் இன்னைக்கி கூட அவங்களும் சினிமா துறையில் இருக்கிறதுனால ப்ரொஃபெஷ்னலாக இந்த கதைக்கு அது கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா அவங்க ஒத்துப்பாங்க கண்டிப்பாக பட் தேவைப்படலான் போது பிச்சு விடுவாங்க இன்னைக்கு இருக்க தமிழ் ஆக்டர்ல ஒரு ஆக்டருக்கு நீங்க வில்லனா நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா கதைக்கு அந்த இது தேவைப்பட்டா கண்டிப்பா பர்மிஷன் பர்மிஷன் வாங்கிட்டு நடிச்சா சண்டை இல்ல சரி இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள்ல ஒருத்தருக்கு நீங்க வில்லனா நடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா யார் தமிழ் ஹீரோல நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க அஜித் சார் இருக்காரு நிறைய பேர் இருக்காங்க விஜய் அவர்களோட ஃபைனல் மூவி சொல்றாரு பட் உங்களுக்கு இந்த ஹீரோக்கு வில்லன் நடிச்சா ஏன்னா தமிழ்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹீரோக்களோட வில்லன் நிறைய ஸ்மார்ட்டானவங்க வந்துட்டு இருக்காங்க ஜென்ரலா

சார் டைட்டில் உங்களுடைய ஈரம் சப்தம் மிருகம் இந்த மாதிரியான வரும் பொழுது வித்தியாசமான ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு வருது உங்கள் படத்துக்கு டைட்டில் நீங்கள் ஏதாவது டைட்டில் சொல்லிடுங்களா இந்த டைட்டிலை விட வேற அளவுக்கு டைட்டில் சஜஷன்ஸ் கொடுப்பேன் சஜஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் டீமாக வந்து பேசுறது உண்டு பட் முக்காவாசி டைட்டில்ஸ் என் டேரக்டர்ஸே வந்து நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வந்துடுறாங்க ஸோ சஜஷன்ஸ் கேட்கறது உண்டு டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு எண்ட் வந்து இப்போ வரைக்கும் நான் எதுவுமே நான் கொண்ட அந்த டைட்டில் வந்து படத்தில் எப்பயுமே வச்சதில்லை பிக்காஸ் அவங்களே நல்ல டைட்டில்ஸ் கொண்டு வரதுனால தேங்க் யூ சார் தேங்க் யூங்க லவ் யூ ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ